அண்மை செய்தி. நெல்லை மாவட்டம் ராதாபுரம் அருகே முன் விரோதம் காரணமாக மூன்று வயது சிறுவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எதிர் வீட்டில் வசிக்கும் தங்கம்மாள் என்ற பெண் சிறுவனை சாக்கு மூட்டையில் கட்டியது போலீசார் விசாரணையில் அம்பலமாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கதிரவன் இணைப்பில் காத்திருக்கிறார். கதிரவன், இந்த கொலை சம்பவம் குறித்த மேலும் தகவல்கள்.
வணக்கம் சார். அதாவது நெல்லை மாவட்டம் ராதாபுரம் அருகே உள்ள ஆத்துக்குறிச்சி கிராமத்தில் முப்பத்தாறு வயதான விக்னேஷ் அவர் கொத்தனாராக பணிபுரிந்து வேலை பார்த்து வருகிறார். இவரது மகன் மூன்று வயதான சஞ்சய். இவரது எதிர் வீட்டில் வசிப்பவர் நாற்பத்தி ஒன்பது வயதான தங்கம். சற்று நலம் மனநலம் பாதிக்கப்பட்ட இவர் சமீபத்தில் இவரது மகன் விபத்தில் ஒன்றில் உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர் மனநலம் பாதித்த நிலையில் இருந்தாராம். இந்த நிலையில் எதிர் வீட்டில் வசிப்பவருடைய குழந்தை குட்டியுடன் வசிப்பதைக் கண்டு எதிர் வீட்டில் வசித்து வந்த மூன்று வயதான விக்னேஷை சாக்கு மூட்டையில் கட்டி வைத்ததாகவும் அதில் மூச்சு திணறி சஞ்சய் இறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் மூன்று வயதான சஞ்சயை காணவில்லை என அவரது பெற்றோர்கள் தகப்பனார் இன்று விக்னேஷ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ராதாபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்த நிலையில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் காணாமல் போன சிறுவனை பக்கத்து வீட்டினர் உதவியுடன் தேடி வந்தனர். இந்நிலையில் தங்கம்மாள் என்ற பெண்ணின் வீட்டிற்குள் வாஷிங் மிஷினில் உயிரிழந்த நிலையில் உயிரற்ற நிலையில் கிடந்த சஞ்சயின் உடலை கண்டுபிடித்துள்ளனர். இதனை அடுத்து முதற்கட்ட விசாரணை நடத்திய தங்கத்தை தற்போது ராதாபுரம் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர் சார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கதிரவன்.